இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
1 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய தொழிலாளர் துறை அதிகாரி கைது. புதுச்சேரியில் சிபிஐ அதிரடி. புதுச்சேரியில் மழை, மாணவர்கள் பொதுமக்கள் பாதிப்பு. புதுச்சேரியில் காலை முதல் பெய்து வரும் மழையால் மாணவர்கள், பணிக்கு செல்பவர்கள், சாலையோர வியாபாரிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் மழையால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் puducherry மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி இன்று காலை புதுச்சேரியில் சாரல் மழை பெய்தது. குறிப்பாக கடற்கரை சாலை, உப்பளம், ராஜ்பவன், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் மதகடிப்பட்டு, வில்லியனூர், திருக்கனூர், பாகூர், சோம்பட்டு, காலாப்பட்டு, சேதராப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. காலை முதல் பெய்து வரும் மழையின் காரணமாக பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள், சாலையோர வியாபாரிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் வெயில் வாட்டி வந்த நிலையில் இன்று மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. தனியார் நிறுவனத்திற்கு ஆள் சேர்ப்பு உரிமம் வழங்க 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய மத்திய உதவி தொழிலாளர் ஆணையரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். puducherry ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் BSNL குடியிருப்பு வளாகத்தில் மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இங்கு உதவி தொழிலாளர் ஆணையராக பணியாற்றி வருபவர் ரமேஷ்குமார். தனியார் நிறுவனங்கள் ஆள் சேர்ப்பு உரிமம் வழங்க லஞ்சம் வாங்குவதாக சிபிஐக்கு புகார் சென்றது. அதனைத் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் புகார் உண்மை என தெரிய வந்தது. அதன் பேரில் சென்னை சிபிஐ அலுவலகத்தில் இருந்து டிஎஸ்பி சேது மாதவன் தலைமையிலான 6 பேர் கொண்ட குழுவினர் கடந்த ஒரு வார காலமாக புதுச்சேரியில் முகாமிட்டு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தை கண்காணித்து வந்தனர். நேற்று மதியம் 1 மணியளவில் பைக்கில் வந்த நபர் உதவி தொழிலாளர் ஆணையர் ரமேஷ்குமாரிடம் 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தார். அப்பொழுது அங்கு பதுங்கியிருந்த சிபிஐ குழுவினர் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பின்னர் இருவரையும் தனித்தனியாக விசாரித்தனர். தேனியை சேர்ந்த ஒரு கட்டுமான நிறுவனம் தங்கள் நிறுவனத்திற்கு வெளி மாநிலங்களில் இருந்து தொழிலாளர்களை அழைத்து வருவதற்காக உரிமம் கோரி புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு உதவி தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளது. மனுவை ஆய்வு செய்த உதவி ஆணையர் ரமேஷ்குமார் 1.5 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இறுதியாக 1 லட்சம் ரூபாய் கேட்டார். அந்த நிறுவனம் puducherry தேங்காய்த்திட்டை சேர்ந்த இளங்கோ என்பவர் மூலம் பணத்தை கொடுத்து அனுப்பியது தெரியவந்தது.
அதனைத் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் அதே ஜெயாநகர் 4வது குறுக்கு தெருவில் உள்ள உதவி ஆணையர் ரமேஷ்குமார் வீட்டில் 3 மணி நேரம் சோதனை நடத்தினர். கடந்த 13ஆம் தேதி அன்று அதிகாலை 1 மணி மற்றும் 1:45 மணி அளவில் திருவண்டார்கோவில் விழுப்புரம் டு பாண்டி சர்வீஸ் ரோட்டில் உள்ள தார்பாலின் கடையையும் மற்றும் மதகடிப்பட்டு நல்லூர் ரோடு உள்ள ஹார்ட்வேர்ட் கடையையும் இரும்பு கம்பியால் பூட்டுகளை உடைத்து ஆபீஸ் டேபிள் டிராயரில் இருந்த 63,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்று விட்டதாக கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் 2 வெவ்வேறு திருட்டு வழக்குகள் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் IPS அவர்கள் மற்றும் மேற்குப்புறம் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் நெட்டப்பாக்கம் காவல் வட்ட ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மேற்பார்வையில் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பு அலுவலக குற்றப்பிரிவு தலைமை காவலர்கள் முரளி, ரங்கராஜ், ரத்தினம், வரதராஜ் மற்றும் திருபுவனை காவல் நிலைய குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் அசோக், தலைமை காவலர் சத்தியமூர்த்தி தலைமையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மதகடிப்பட்டு, திருவண்டார்கோவில், கண்ணமங்கலம், திருக்கனூர், வில்லியனூர், ரெட்டியார்பாளையம், லாஸ்பேட்டை போகும் வழிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் அதில் பதிவான காட்சிகளை வைத்து சந்தேக நபர்களை தேடி வந்த நிலையில் 2 திருட்டு வழக்குகளிலும் சம்பந்தப்பட்ட 3 திருடர்கள் அடையாளம் காணப்பட்டு கண்காணித்து வந்த நிலையில் லாஸ்பேட்டை லெனின் நகர் சாமிப்பிள்ளை தோட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் மகன் 19 வயதுள்ள ஆகாஷ் என்கிற குஸ்கா சுனில் என்ற நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் 2 கடைகளையும் தன் 2 நண்பர்கள்